இது ஒன்பதாம் பாசுரம். இங்கே மூன்றாம் பாசுரத்தில் அழைக்கப்பட்டு ஆறாம் பாசுரத்தில் வந்து சேர்ந்து பகவானுக்கு கைங்கரியம் செய்ய விரும்பும் பக்தர்களோடு சேர்ந்து periyazhwar பல்லாண்டு பாடுகின்றார். எம்பெருமானே, நீ உடுத்தி அருளிய திருப்பீதாம்பரத்தை நாங்கள் உடுத்துகின்றோம். நீ அமுது செய்து அருளிய உன் பிரசாதத்தை நாங்கள் உண்டு மகிழ்கின்றோம். நீ சூடி அருளிய துளசி மாலையை அடியார்கள் நாங்கள் சூடுகின்றோம். பெருமாளே, நீ ஏவிய திசைகளில் எங்களால் இயன்ற சேவைகளை செய்கின்றோம். பாம்புகளின் தலைவனான ஆதிசேஷனை படுக்கையாகக் கொண்டு சயனித்துக் கொண்டிருக்கும் அந்த எம்பெருமானுக்கு திருவோண நட்சத்திர திருநாளில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து thirupallandu பாடுகிறோம். ஓம் நமோ நாராயணாய.
உடுத்துக் களைந்த நின் பீதகவாடை உடுத்து கலத்த துண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களோ.
விடுத்த திசைக் கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைனாகனைப் பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
இது போன்ற பல தெய்வீக விளக்கங்களுக்கு Chitira Logam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.